வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி கோயில் இருந்தால் அது நீங்கள் வழிபடுறது கண்டிப்பாக நல்லது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு முக்கியமாக நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே வேண்டக்கூடிய முதல் கிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவானே விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்போ பாதகமாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை வழிபடுறது நல்லது. மஞ்சள் துணியில் 101 ரூபாய் காணிக்கை கட்டி வச்சு வார வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீடு வாசல் தொடச்சி விட்டு, அதாவதுன்றது நல்லெண்ணெய் எண்ணெயில் தீபம் போட்டு கண்டிப்பான்றது சாமி கும்பிட்டுட்டு நம்மளால் முடிஞ்சது எறும்பு குழிகளுக்கு அரிசி சர்க்கரை போடுறதோ, காக்கா குருவிகளுக்கு அரிசி வைக்கிறதோ, அதாவது பசுக்களுக்கு தானம் கொடுக்கறதோ, முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி காக்கா குருவிகளுக்கு தண்ணி வைக்கிறதோ, ஏன்னா இன்றைக்கி வெயில் காலம், முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒன்று முடிஞ்ச வரைக்கும் ஏதோ செஞ்சுட்டு வர்றது நல்லது. மொத்தத்தில் வந்து நம்மளுக்கு வந்து குரு பகவான் சப்போர்ட்டு குறைஞ்சதுனால அவருடைய தாக்கம் நமக்கு கொஞ்சமாவது நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறத மட்டும் பட்டிக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் குரோதி வருடத்தில் இருக்கிற கஷ்டம் இந்த உடைய கட்டம் இந்த விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? கண்டிப்பாக கெட்டவன் சொல்லக்கூடிய சனி பகவான் பாருங்கள் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு, இதில் மாற்றம் கிடையாது. ஆனால் குரு பகவான் பாருங்கள் கிட்டத்தட்ட இந்த 2025 3வது மாதம் 29ஆம் தேதியிலிருந்து 2026வது வருஷம் 6வது மாதம் உங்களுக்கு 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து அஷ்டம குருவாக இருக்கிறதுனால அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். அதனால் அவசரப்பட்டு நீங்கள் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் வேண்டாம். ஏன்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவர் வந்து தடுக்கிறது யாராலையும் கொடுக்க முடியாது. அதான் குரு பகவான் உங்களுக்கு அஷ்டம குருவாக இருக்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆரம்பத்து ஸ்டேஜ்லேயே, சரிங்களா, நீங்கள் கடனோ உடனோ பட்டு சுப விரயம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இது என்னென்ன மாற்றங்களை இந்த வருடம் கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் முடிஞ்சு இந்த விசுவாவசு வருடம் பிறக்கப்படுதுங்க. இந்த பிறக்கப்படக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் துலா ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில், அதாவது 192 டிகிரியில் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்த உடைய வருடம் பிறக்கப்படுது. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 8வது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் அதாவது நற்பலனை கொடுக்க போகிறாரா இல்லை அதாவதுன்றது ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டுட்டு போகிறாரா அப்படின்றது நம்ம பார்த்துக்கலாம் இல்லைங்களா? இப்படிக்குண்டான ஒரு நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பஞ்சமச்சனி இப்போ வரக்கூடிய தருணம், பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. பண வரவு 1% 2% இல்லை, 91% கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சி வாங்க முடியாது இருந்தவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் உண்டு. மண்மனையை வாங்கிட்டு கிரையம் பண்ண முடியாமல் இருந்தவங்களுக்கு மண்மனையை கிரையம் பண்ணக்கூடிய யோகம் உண்டு. சொந்த வீடு வாசல் கட்டணும்னு நினச்சிக்கிட்டு கட்ட முடியாத, கட்டிட்டு பாதியாக குறைய கிடக்கிறவங்களுக்கு அந்த மண்மனை எடுத்து பூர்த்தி பண்ணக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி நமக்கு வந்து இருந்த நகை நெட்டு ஆபரணங்கள் கொண்டு போய் வச்சுட்டு திருப்ப முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் மாறும்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. மொத்தத்தில் இந்த உடைய பஞ்சம சனியாகப்பட்டது உங்களுக்கு வரவு கண்டிப்பாக பண வரவு கொடுக்க போகுது, இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த சனி பெயர்ச்சிக்குடைய காலகட்டத்தில் தொழில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, அதாவதுன்றது வந்து புதுசாக நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் இது ஒரு அருமையான ஒரு தருணம். ஏன்னா தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதியே இந்த சனி பகவான் தான். அந்த சனி பகவானே உங்களுக்கு பஞ்சம சனியே இருந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு நிச்சயமாக கிடைச்சே தீரும், இதில் மாற்றம் கிடையாது. சுப காரியங்கள் நடக்கும். சுப காரியன்றது அதாவதுன்றது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திருமண நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற அந்த கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும், இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இது எல்லாமே விருச்சக ராசிக்காரங்களுக்கு நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சித்திரை 31ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ அந்த பெயர்ச்சியாகும்போது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்தது 8ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ 8ஆம் இடத்துக்கு வரும்போது கலஸ்திர குருவாக இருந்தவர் இப்போ அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா அஷ்டம குருவாக வராரு. அது உங்களுக்கு நல்லா இல்லை. இப்போ சனி பகவான் நான் சொன்னேன், நிறைய பேருக்கு இப்படி கூட இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. கண்டிப்பாக கெட்டவன் சொல்லக்கூடிய சனி பகவான் பாருங்கள் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு, இதில் மாற்றம் கிடையாது. ஆனால் குரு பகவான் பாருங்கள் கிட்டத்தட்ட இந்த 2025 3வது மாதம் 29ஆம் தேதியிலிருந்து 2026வது வருஷம் 6வது மாதம் உங்களுக்கு 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து அஷ்டம குருவாக இருக்கிறதுனால அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம்.
அதனால் அவசரப்பட்டு நீங்கள் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் வேண்டாம். ஏன்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவர் வந்து தடுக்கிறது யாராலையும் கொடுக்க முடியாது. அதான் குரு பகவான் உங்களுக்கு அஷ்டம குருவாக இருக்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆரம்பத்து ஸ்டேஜ்லேயே, சரிங்களா, நீங்கள் கடனோ உடனோ பட்டு சுப விரயம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும்னு சொல்லுவாங்க. அப்போ கெட்டவன்னு சொல்கிறவர் நல்லவர் நல்லது பண்ணுறாரு, நல்லவர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கெடு பலனை தான் கொடுக்குறாரு. அப்போ இதில் எந்த காரணத்தை கொண்டு மாற்றம் கிடையாது. அப்போ குரு பகவானை வச்சு நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அஷ்டம குரு எப்படிங்க எனக்கு நல்லது பண்ணும் அப்படின்னு தாராளமாக கேட்கலாம், தப்பு இல்லை, சரிங்களா? இதுக்கு அடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. அந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். ஆங்கிலத்துக்கு சொல்லணும்னா 2025வது வருடம் மே மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடைஞ்சு அடுத்து ஒரு 4 நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். அப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் அதாவது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது ராகு பகவான் பாருங்கள், 5ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் 4ஆம் இடத்துக்கு வராரு. ஏன்னா எப்பயுமே ராகு கேது வந்து ரிபேஸில் தான் வருவார், முன்னாடி வரமாட்டார். ஏன்னா இப்போ 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு தானே போகணும். அவர் பாருங்கள் 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு தான் வராரு. அதனால தான் நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவான் 5ஆம் இடத்துலேருந்து இப்போ 4ஆம் இடத்துக்கு ராகு பகவானும், அதாவது கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வராரு. இப்படி வரக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி கோயில் இருந்தால் அது நீங்கள் வழிபடுறது கண்டிப்பாக நல்லது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு முக்கியமாக நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே வேண்டக்கூடிய முதல் கிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவானே விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்போ பாதகமாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை வழிபடுறது நல்லது. மஞ்சள் துணியில் 101 ரூபாய் காணிக்கை கட்டி வச்சு வார வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீடு வாசல் தொடச்சி விட்டு, அதாவதுன்றது நல்லெண்ணெய் எண்ணெயில் தீபம் போட்டு கண்டிப்பான்றது சாமி கும்பிட்டுட்டு நம்மளால் முடிஞ்சது எறும்பு குழிகளுக்கு அரிசி சர்க்கரை போடுறதோ, காக்கா குருவிகளுக்கு அரிசி வைக்கிறதோ, அதாவது பசுக்களுக்கு தானம் கொடுக்கறதோ, முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி காக்கா குருவிகளுக்கு தண்ணி வைக்கிறதோ, ஏன்னா இன்றைக்கி வெயில் காலம், முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒன்று முடிஞ்ச வரைக்கும் ஏதோ செஞ்சுட்டு வர்றது நல்லது. மொத்தத்தில் வந்து நம்மளுக்கு வந்து குரு பகவான் சப்போர்ட்டு குறைஞ்சதுனால அவருடைய தாக்கம் நமக்கு கொஞ்சமாவது நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறத மட்டும் பட்டிக்கோங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் குரோதி வருடத்தில் இருக்கிற கஷ்டம் இந்த உடைய கட்டம் இந்த விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணும் இல்லைங்களா? அந்த அர்த்தத்தோட இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் வாழ போகிறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ, ஆனால் இந்த வருஷம் பாருங்கள், கை நிறைய 4 ரூபா சம்பாரித்து அது ஒரு மண்மனை வாங்கி ஒரு வீடு வாசல் கட்டி, அதாவது நல்ல படிப்போட நல்ல நிம்மதியாக கஞ்சி குடித்தா கூட ஒரு சந்தோஷமாக, ஒரு நோயினுடைய இல்லாமல், காட்டு பிரச்சனை வீட்டு பிரச்சனை, அதாவது உறவுகளுக்குள்ளார இருக்கக்கூடிய சங்கடமெல்லாம் கொஞ்சம் சரியாகி ஓரளவுக்கு மனசுக்குள்ளார ஒரு தெம்பு தெகிரித்த இந்த வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவார். சரிங்களா? ஆனால் அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது செயல் இழந்துட்டார் அப்படின்னு. குரு வந்து இடையில ஒரு தடவை வக்கரமாகுவார். அப்போ வக்கரமாகும்போது கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 மாதம் வக்கரத்தில் இருப்பார் பார்த்தீங்களா? அந்த காலகட்டம் பாருங்க உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா குரு வக்கரத்தில் இப்போ முன்னாடி போகும்போது நல்லது கொடுக்கல அப்படின்னா அவர் வக்கரத்தில் வரும்போது அவர் நல்லது பண்ணுவார். அப்போ உங்களுக்கு குரு வந்து வக்கரம் அடையும் போது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த ஓடிய கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் கண்டிப்பாக உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருன்னு எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு வக்கரம் ஆகிறது நல்லதில்லை. ஆனால் உங்களுக்கு வக்கரம் ஆகும்போது தான் குரு நல்லதை பண்ணுறாரு. சரிங்களா? அது நம்ம அப்புறம் பேசிக்கலாம். இருந்தாலும் இப்போதைக்கு நேரத்துக்கு சனி பகவான் ராகு கேது உங்களுக்கு நல்ல ஒரு டாப்பில் இருக்கிறாரு. அவங்க தான் உங்களுக்கு நல்ல கை கொடுத்து தூக்கி விட போகிறாங்க. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றதை சொல்லுங்கள். மொத்தத்தில் உங்களோட தேவை, உங்களுக்கு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நடந்தே தீரும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.